பாமகவில் ஏற்பட்டுள்ள குழப்பத்திற்கு திமுகவே காரணம் என அன்புமணி கூறியது அப்பட்டமான பொய் என அந்த கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அன்புமணி இடையே அண்மை காலமாக மோதல் போக்கு இருந்து வருகிறது. கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் குடும்பத்தினர் பல கட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனில்லை. இதற்கிடையில் ராமதாஸ் தமிழகம் முழுவதும் ஒழுங்காக செயல்படாத மற்றும் பாமகவில் அன்புமணியின் ஆதரவாளர்களை நீக்கிவிட்டு புதிய நிர்வாகிகளை அடுத்தடுத்து நியமனம் செய்து வருகிறார். அதே நேரத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு அதே பொறுப்பில் நியமனம் செய்து அன்புமணி கடிதம் வழங்கி வருகிறார். அடுத்தடுத்து நிர்வாகிகள் நீக்கம் மற்றும் நியமனம் காரணமாக பாமகவில் நிகழும் மாற்றங்களும் மோதல்களும் பெரும் பேசு பொருளாகி உள்ளன. இதனிடையே இன்று சேலம் மற்றும் தர்மபுரியில் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதனிடையில் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாமக எம்எல்ஏக்களை நலம் விசாரிப்பதற்காக பாமக நிறுவனர் ராமதாஸ் சென்னை வந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாமகவில் நடக்கும் குழப்பங்களுக்கு திமுக காரணம் என அன்புமணி சொல்வது அப்பட்டமான பொய். மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் எம்எல்ஏக்களை சந்தித்தேன், அவர்கள் நலமாக இருக்கிறார்கள் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.